ஆனால் தேட வேண்டியது இருக்கிறது. நான் ஒரு செய்தியை எனக்கு ஆதாரமாக, ஏன்னா தீர்ப்பு கொடுக்கணும்னா ஆதாரம் வேணும்ல, அது சுப்ரீம் கோர்ட்டா இருந்தாலும் ஆதாரம் வேணும், பட்டிமன்றமாக இருந்தாலும் ஆதாரம் வேணும். சுப்ரீம் கோர்ட்டில் கொடுக்கிற தீர்ப்புகள் வேண்டுமானால் இந்த உலகத்தில் தப்பலாம், தவறாக இருக்கலாம், சூழலுக்கு தக்கவாறு மாற்றப்படலாம். ஆனால் தமிழ்ச் சங்கத்தில் கொடுக்கப்படுகிற தீர்ப்பு நியாயமாகத்தான் இருக்க வேண்டும். அதனால் நான் தேடி தேடி பார்க்கிறேன், சரியாகத்தான் இருக்கிறது. என்னை பார்த்து பக்குடுக்கை நாயனார் சிரிக்கிறார், பக்குடுக்கை அண்ணா சிரிக்கிறார், நங்கனியார் சிரிக்கிறாரே, ஏண்டா புரியல, படிச்சிருக்கில்ல. அவர் ஒரு பாடலை சொன்னார். அந்த பாடல் தான் இந்த தீர்ப்புக்கு சரியாக இருக்கும். ஓரில் நெய்தல் கலங்க, ஓரில் ஈர்ந்தின் முழவின் பாணி ததும்ப, புணர்ந்தோர் பூவணி அணிய, பிரிந்தோர் வைதல் உண்கண் பணியார்ப்ப உரைப்ப, படைத்தோன் மன்றன் பண்பிலாளன் இன்னாதம்மை உலகம் இனியது காண்க என்று பக்குடுக்கை நன்கணியார் சொன்ன பாடல் எனக்கு சாட்சியாக தேவைப்பட்டதால் என்ன தெரியுமா பொருளே, இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் புறநானூற்றிலே எழுதப்பட்ட பாடல். இந்த உலகம் எப்பேற்பட்டது தெரியுமா? ஒரு வீட்டிலே இளம்பெண் கணவனை இழந்து அழுகிறாள் மாரடித்து. பறை ஓசை கேட்கிறது. பக்கத்து வீட்டிலே அன்றைக்குத்தான் திருமணமாகி கணவனும் மனைவியும் கொஞ்சி குலாவுகிறார்கள். இப்படி இன்பமும் துன்பமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் இன்னாதம்மை உலகம், இதை படைத்திருக்கிறானே கடவுள், அவனுக்கு புத்தி இல்லைனாமா? இதை படைத்தானே பெண் ஒரு வாழ்க்கையை, அவனுக்கு புத்தி இல்லை, அவன் சரியான வாழ்வியலை காட்ட தவறிவிட்டானோ என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. அவனை தூக்கி தூரத்தில் வை, அவனை தூக்கி தூரத்தில் வை. இன்னாதம்மை உலகம் இனியது.